மே தினத்தையொட்டி காஞ்சிபுரத்தில் மோட்டார் சைக்கிள் மெக்கானிக்காளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் பேரணி நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் மே தினத்தையொட்டி மோட்டார் சைக்கிள் மெக்கானிக்காளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் மே தின பேரணி நடைபெற்றது. இதில் தாலுகா அலுவலகத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் காமராஜர் சாலை, அன்னை இந்திரா காந்தி சாலை வழியாக ஊர்வலமாக வந்து பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு அமைந்துள்ள கர்ம வீரர் காமராஜர், மகாத்மா காந்தி, பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து வரும் ஆண்டுகளிலும் அனைத்து தொழிலாளர்களும் ஒற்றுமையுடன் மே தின பேரணியை கொண்டாட ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஊர்வலத்தில் தலைக்கவசம், உயிர்க்கவசம், குடிபோதையில் வாகனம் ஓட்டக்கூடாது, செல்பேசி கொண்டு வாகனத்திற்கு செலுத்தக்கூடாது என கோஷங்கள் எழுப்பி ஊர்வலமாக வந்தனர்.
இந்த முதலாளிகள் இன்னைக்கு பல தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய நிலைமையிலே இன்னைக்கு காஞ்சி
ஓட்டாதே, ஓட்டாதே, ஓட்டாதே. மதிப்போம், மதிப்போம்.
ரொம்ப
மே தினம் தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்குக, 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 ஓங்குக. மே தினம் சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
உள்ள போ கூட. அது என்ன, வேற யாரா சொல்ல சொல்லு.
மது அருந்தி வாகனம் ஓட்டாதே. சாலை விதிகளை மதிப்போம். உயிர் கவசம், உயிர் கவசம்.
ஏற்போம், ஏற்போம்.
காவல்துறையின் அறிவுரையை ஏற்போம்.
மதிப்போம், மதிப்போம். ஓட்டாதே.
மது அருந்தி வாகனம் ஓட்டாதே.
மதிப்போம், மதிப்போம்.
சாலை விதிகளை மதிப்போம்.
தலைக்கவசம், தலைக்கவசம்.
உயிர் கவசம், உயர்துறையின் அறிவுரையை ஏற்போம். சாலை விதிகளை மதிப்போம். மே தினம் சிறக்கட்டும், மே தினம் சிறக்கட்டும்.
ஓட்டாதே, ஓட்டாதே.
மது அருந்தி வாகனம் ஓட்டாதே.
மதிப்போம், மதிப்போம்.
சாலை விதிகளை மதிப்போம்.
ஆ, வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆ ஆ கொடு. ஆ, திரும்பி இல்லை, திரும்பி இல்லை, உள்ளே போ.
மோட்டார் சைக்கிள் மெக்கானிக்காளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நமது சங்க பேரணி மேதின விழாவை தாலுகா அலுவலகத்திலிருந்து துவங்கி ரெட்டமண்டபம் வழியாக வந்து காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலைக்கும் காமராஜர் சிலைக்கும் அண்ணா சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி, அது மட்டுமல்லாமல் நமது சங்க தோழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த ஊர்வலத்தை நடத்தி கொடுத்ததற்கும் இனி வரும் காலங்களிலும் தொடர்ச்சியாக இதுபோல் நடக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன்.